இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். என் ஆவியையும் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். ஏசாயா 44ஆம் அதிகாரம் 3வது வசனம். தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். ஒவ்வொரு நாளும் நாம் கடந்து வரும் சூழ்நிலைகள் கடுமையானதாக இருக்கலாம். தேவ பிரசனம் நம்மை வலிமை உள்ளவர்களாக மாற்றும். வாழ்வளிக்கும் அவருடைய வார்த்தையினால் நாம் வாழ முடியும் என்ற நம்பிக்கையை கொடுக்கும். அவரிடத்தில் நின்று வற்றாத ஜீவ நதி புறப்பட்டு வருகின்றபடியால் அவரிடத்தில் விசுவாசமாயிருக்கிற ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியானவரால் நித்தமும் திருப்தி அடைய முடியும். அதுவே பிதாவின் வாக்குத்தத்தமாயிருக்கின்றது. சத்திய ஆவியானவர் சகல சத்தியத்திற்குள்ளும் நம்மை நடத்தி செல்கின்றார். மெய்யாகவே குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நம்மை விடுதலை ஆக்கினால் நமக்குள் இருக்கின்ற எல்லா சாப பாவ கட்டுகளிலிருந்து நிச்சயமாக விடுதலை ஆக முடியும். நாமே அவருடைய சொந்த சம்பத்தானபடியினாலே அவருடைய சந்ததியாகிய நம்மேல் தமது ஆவியை ஊற்றுகின்றார். அவருடைய ஆசீர்வாதத்தையும் ஊற்ற சித்தம் உள்ளவராக இருக்கின்றார். ஆவியில் நிறைந்து ஜெபிப்போம். ஆசீர்வாதமாய் ஆண்டவரோடு இணைந்திருப்போம். பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை பார்க்கிலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்திற்கு முதலிடம் கொடுப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய ஆவியையும் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்ற உம்முடைய வாக்குறுதிக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.